ம், அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அத்தை ராத்திரியில கொடை பிடிப்பாளாம். அதுக்கேற்ற மாதிரில இருக்கு இவளுக்கு கதை. இவளுக்கு முறுக்கு விற்று எவன் வாங்கி எவன் தின்றது? ம், அவன் அவன் வீட்டில் நாலு கிழமைனா அவன் அவன் செய்ய போறான். இவளுக்கு பொழப்பு பண்ணுறாங்களாம் பொழப்பு. என்னத்த சொல்றது? இப்படியே போனா இவளுக்கு பொழப்பு சிரிப்பாதான் சிரிக்க போகுது. அடடே அலமேலு இங்கே தான் உட்காந்துருக்கியா? வாடியே சுக்கு, என்ன என்னைக்கு இல்லாத திருநாள் ஏன் வீட்டு பக்கம் வந்திருக்க? என்னத்த பண்ண, வீட்டில் பொழுதனைக்கு ஒத்தையில கிடக்கேன், அதான் ஒரு எட்டு அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுவும் சரிதான், உன் மருமகளும் இங்கெல்லாம் வந்து முறுக்கு சுட்டுட்டு தெரியா? இவளுக்கெல்லாம் வீடடங்கி வாசடங்கி இருந்தாதான் என்ன? அவ அவ வீட்டில் மாமியாருக்கு வேலை செய்யறதை விட்டுட்டு வயசான காலத்தில் நம்மள அம்போன்னு விட்டுட்டு இவ அவ பொழப்பு பண்ற அது பண்ற இது பண்றேன்னு எதுக்கு இந்த வெட்டி வேலை பண்ணிட்டு தெரியலன்னு தெரியல. ஏன்டி அலமேலு அப்படி சொல்லுற? நாலு காசு சம்பாரிச்சா நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது தானே. உன் மருமக சம்பாரிச்சானா உனக்கு நல்லதுதான் அத்தா, இல்லைங்களே. ஆனா என் வீட்டு மருமக சம்பாரிச்சா எங்க எனக்கு தர போறா, இல்ல என் மகனுக்கு வைக்க போறா? எல்லாத்தையும் தூக்கி அவ ஆத்தா கறிகளை தரலான்னு முடிவெடுத்திருக்கா. அடியே அள்ளி வரதுல கிள்ளி கொஞ்சம் கொடுக்கறதுல தப்பு இல்லையே. என்ன மொத்தமா தூக்கி அவன் மல்லிகை அங்க கொடுத்துற போறா? கொடுப்பா கொடுப்பா, மொத்தமா தூக்கி கொடுத்தா விட்டுருவானா நானு? ஏதோ அஞ்சோ பத்தோ கொடுக்கறதுக்கே நான் கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன் அலமேலு அப்படி சொல்ற? இவளோ அவ மனசுக்கு பட்டதை அவ ஆத்தாக்காரிக்கு செஞ்சுட்டு போறா விடு. அந்த அம்மாக்கு மட்டும் யார் இருக்கா? புருஷனும் கிடையாது, மருமகளும் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு தெரியுது. மகக்காரி கொஞ்சம் அனுசரிச்சு போனாதானே நல்லது. எதா இருந்தாலும் நடக்கிறப்ப பேசிக்குவான். அதுவும் சரிதான். ஏன் வந்து இவளுக கிட்ட வாங்க போறான். அட என்ன நிலைமையில அப்படி சொல்லிட்டேன்? முறுக்கெல்லாம் சும்மா சூப்பரா இருக்கு. எல்லாரும் இவங்க கிட்ட தான் வாங்குறதா தெருக்குள்ள நாலஞ்சு பொம்பளைங்க பேசிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு அந்த விஷயத்த சொல்லனால நான் ஓடி வந்தேன். அட நீ வேறடி, எல்லாம் சும்மா பேசுவாளுக, எவ்வளோ கையில பத்து ரூபா நீட்ட மாட்டாளுக. அப்படி அலமேலு சொல்ற? அட ஆமா, நம்ம ஊர் பொம்பளைகளை பத்தி உனக்கு தெரியாதா? பத்து ரூபா கையில இருந்து அறுக்க மாட்டாளுக. இவளுக்கு காசு போட்டு முறுக்கு அதிரசம் வாங்கி தின்றாளுகளாக்கும். நீ வேற ஏண்டி, இவளுக்காக தான் ஒண்ணுக்கு உதவாம ஏதாவது வெட்டி வேலை பார்த்துட்டு இருப்பாளுக. எல்லாம் வீட்டு வேலைக்கு பயந்துக்கிட்டு முறுக்கு சுடுறேன் அதிரசம் சுடுறேன் நம்மளை ஏமாத்தி தலைவாளுக. அதை விட்டுட்டு நீ வேற எதையாவது தப்பா நினைச்சுக்கிட்டு. சரி வா, உள்ள போய் ஒரு காப்பி தண்ணி வச்சு குடிப்பான். அலமேலு என்ன இப்படி சொல்லிட்டு போற? அப்போ ஒரு வேளை இவ சொன்ன மாதிரி தான் ஆக போதோ.
நேத்தே நல்ல யோசனையா உமா பண்ணிட்டாக்கா. சீமன ஸ்டவ் எடுத்துட்டு வந்து வாசி உள்ள வச்சு செய்ய முடிஞ்சு பார்த்தீங்களா? நீங்க காலையில வானத்தை பார்த்தப்பே சொன்னீங்க இன்னைக்கு மழை வரும் உள்ளேயே வச்சுக்கலான்னு. அது நல்லதா போச்சு. இப்ப லேசா சோன தூத்த போட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாண்டி, வானத்தை நேற்று ராத்திரியே பார்த்தேன், ஒரு நட்சத்திரமும் இல்லை. ராத்திரி எல்லாம் ஒரே மழை தான். சரி காலையில கொஞ்சம் வெளிச்சம் அடிச்சிச்சு, அதை நம்பி நம்ம வெளியே அடுப்பை பற்ற வச்சோம்னு வையேன், பாதியில எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு உள்ள ஓடியாரணும். அதான் காலையிலேயே உமாளுக்கு ஃபோனை போட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடின்ட்டேன். அவளும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா. இப்போ மழைனால நம்ம வேலை நின்றுபட்டு போல பத்தியா? தீபாவளினாலே மழைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆமாக்கா, பிள்ளைகளால வெடி வெடிக்கிறதும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு. பிள்ளைகளுக்கு வெடி வாங்கி கொடுத்தியாடி? ஆ கொடுத்தேன்க்கா. நேற்று நீங்கள் கொடுத்த ரூபாயில கொஞ்சமாக வெடி வாங்கி கொடுத்துருக்கேன். ஆ சரி சரி, இன்னைக்கும் வர காசுல கொஞ்சம் கொடுத்து தரேன். நீ பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடு சரியா? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை. நீ தான் பிள்ளைகளை வச்சிருக்க, அதுங்களுக்கு வேணுங்கிறத செய். பிறகு பொறுமையாக நம்ம பார்த்து பிரிச்சுக்கலாம் சரியா? ஏக்கா அம்புட்டு லாபம் ஒன்றும் வந்த மாதிரி தெரியலையே. செஞ்சு செஞ்சு வீட்டில எல்லாம் அடுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்டி, அதான் எல்லாத்தையும் ஒரு கேரி கவரில் போட்டு நமத்து போயிடாமல் இருக்கணும்னு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். வரவங்கெல்லாம் பத்து முறுக்கு பாஞ்சு முறுக்குன்னு தானே வாங்கிட்டு போகிறாங்க. இப்படி இருந்தால் லாபம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏக்கா, கை காசை வேற போட்டு ஆரம்பிச்சிருக்கீங்கக்கா, நட்டமாயிருச்சுன்னா என்னக்கா பண்ணுறது? சாம கொஞ்சம் இன்னைக்கு நிறுத்தி வைப்போமா? மேற்படி யாராவது கேட்டால் செஞ்சுக்கலாம். ஆமாண்டி, இந்த முறுக்கு இந்தோட நிறுத்திடலாம். அதிரசம் மட்டும் இன்னும் ஒரு ஏடு சுட்டு வைப்போம். பிறகு கேட்டால் ஜாமான் வாங்கி செஞ்சுக்கலாம். என்ன சொல்ற? ஆ அதுதான்க்கா சரி. ஏக்கா வெல்லம் போதுமா பாருங்க. போதும் முடி, போதும் கொடு. என்ன ஏதோ மும்முரமா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இல்லடி, இன்னும் யாரும் பெருசா ஆர்டர் கொடுக்கல. வரவங்கெல்லாம் பத்து பன்னெண்டுன்னு தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல ஒன்றும் லாபம் நிற்காது. அதான் கொஞ்சம் மனசு வருத்தமா இருந்துச்சு. அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். செத்த நேரம் இந்த உமா அங்கிட்டு இங்கிட்டு போனா போதும், நெகட்டிவா பேச வேண்டியது. ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, தைரியமா இருங்க. இன்னைக்கு நமக்கு ஆர்டர் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. என்ன உமா சொல்ற? நேற்று வரைக்கும் யாரும் பத்து அதிரசம் பத்து முறுக்கு மேலே வாங்கலை. மிஞ்சி போனால் ஒன்று ரெண்டு கூட வாங்கினாங்க. இப்படியே போனால் நம்ம சுட்டு வைக்கிறதெல்லாம் நம்ம தான் தின்னு தீக்கணும் போலயே. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வரேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. நெடுவாளி அந்த வேலையை தானே பார்த்துட்டு இருக்கா. கையோட ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. ஆமாம்பா, அவ கூட்டிட்டு வரவங்கெல்லாம் அஞ்சு முறுக்கு பத்து முறுக்குன்னு வாங்க போறாங்க. இதுக்கு இந்த அலப்பறை வேற. Wait and see.
Alavelu, சும்மா சொல்லக்கூடாதுடி, உன் கை பக்குவம் கொஞ்சம் கூட மாறலையே. அந்த காலத்துல எப்படி போட்டு கொடுப்பியோ அப்படியே இருக்கு. கொஞ்ச காலமா உன் வீட்டுக்கு வந்தா உன் மருமக போட்டு கொடுத்தே குடிச்சிட்டேனே, இன்னைக்கு தான் பழைய மாதிரி உன் கையால குடிக்கிறது செம்ம ருசியா இருக்கு. ஆமாண்டி, என்ன பண்றது, தலையெழுத்து அப்படி இருக்கு. மருமக எடுத்தும் நானே காப்பி வச்சு கொடுக்க வேண்டியதா இருக்கு பாத்தியா? ஏன்டி கடந்து சலிச்சுக்கிறவ? என்ன அந்த பிள்ளை நமக்காக தானே வேலை பார்க்குது. அந்த பிள்ளையும் சம்பாரிச்சா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நல்லதுடி. அப்படி தானே? நேற்று கூட நம்ம குடுமி இருக்கால, அவ இங்க வந்து பத்து முறுக்கும் பத்து அதிரசமும் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுருக்கா. ருசி நல்லா இருந்துச்சாமுல்ல. இன்னைக்கு கூட இன்னும் பத்து வாங்கணும்னு சொல்லிட்டு கிடந்தா, வந்தாலும் வருவா. அட எதுக்குடி இப்ப சிரிக்கிறவ? உன் மருமகளுக்கு வியாபாரம் நடக்குது நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு சிரிக்கிறியோ? ஆமா, அதுக்கு சிரிக்கிறாங்க. ஏண்டி இப்படி பத்து அஞ்சுன்னு வித்து இவளுக்கு என்ன கோட்டையா கட்ட போறாளுக? எதுக்கு இப்படி தேவையில்லாம முறுக்க சுட்டு அடுக்கிறாளுகன்னு தெரியல. கடைசியில வீட்டுல நீ தின்னு நான் கண்ணுன்னு கிடக்க போது பாரு. பத்து முறுக்கும் அஞ்சு முறுக்கும் வித்து இவளுக்கு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கிழிச்ச மாதிரி தான். யார் கேக்குறா? என்னத்த சொல்ற, எல்லா அது இஷ்டத்துக்கு இருக்கு. இதுங்க நிலைமை என்னச்சா எனக்கு சிரிப்பு தாண்டி வருது. சிப்பு. அலமேலு, நீ பேசுறது சுத்தமா சரியில்லைப்பா. பிள்ளைங்க பாவம் முத முத ஏதோ தொலைப்பத்தனம் பண்ணி காலை காசு பார்க்கணும்னு ஆரம்பிச்சிருக்குங்க. நீ அதுங்களுக்கு நல்லதா நாலு வார்த்தை சொல்லலைனாலும் பரவாயில்ல, இப்படி கிண்டல் பண்ணி சிரிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல பாத்துக்க. சரி சரி, நான் சிரிக்கல விடு.
மல்லிகா.
அட ராக்காயி, வாமா ராக்காயி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். வா, காப்பி தண்ணி வச்சு தரேன் குடி.
இல்லைம்மா இருக்கட்டும். நேற்று மல்லிகா கிட்ட முறுக்கு வாங்கிட்டு போனேன், அதான் இன்றைக்கும் கொஞ்சம் முறுக்கு வாங்கலாம்னு வந்தேன்.
ஓ அப்படியா? எம்பிட்டு முறுக்கு வாங்கினேன்?
என்னம்மா நேற்று ஒரு பத்து முறுக்கு வாங்கிட்டு போனேன்.
சரி சரி, போ போ, போய் எத்தனை முறுக்கு வேணுமோ வாங்கிட்டு போ. அந்த பொண்ணு யாரு?
இது என் அண்ணன் மவ ஊர்லேருந்து வந்திருக்கு.
அப்படியா? சரி சரி, அதுக்கும் சாப்பிட ரெண்டு வாங்கி கொடுத்து அனுப்பு போ.
ஆ சரிம்மா.
நீ வேற என்ன சிரிக்காதங்கிற. பாருடி, பத்து முறுக்கு வாங்க எப்படி படையெடுத்து வராளுங்கன்னு. தினைக்கு வந்து பத்து பத்து முறுக்கா வாங்கிட்டு போனா தீபாவளிக்குள்ள முழுசா நூறு முறுக்கு வித்துருவாளுக. இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதை வேற இவளுக்கு வச்சு பண்ணிக்கிட்டு அலப்பறைய வேற கொடுத்துக்கிட்டு திரியிறாளுக. என்னத்த சொல்ல, சிரிப்பு தான் வருது சிரிப்பு.
மல்லிகா, அட வாங்க ரேக்கா, ஏக்கா வாங்க. என்னம்மா முறுக்கு வேலையெல்லாம் நல்லா போகுதா? ஆ போயிட்டு தான்க்கா இருக்கு. ஆ சந்தோஷம் சந்தோஷம். எனக்கு கொஞ்சம் முறுக்கு வேணும், அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அக்கா நேற்று இந்த அக்கா பத்து முறுக்கு தான் வாங்குச்சு, இன்னைக்கு பத்தா அஞ்சான்னு தெரியல. சரிடி, கேட்கறத கட்டி கொடு, சின்ன சின்னதாக தான் பெருசாக்க முடியும். அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதானே வாங்குவாங்க. ம்
இரு ஒரு எட்டு போய் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு வந்துடுறேன். பத்து முறுக்கு வாங்க வராங்களாம், பத்து முறுக்கு. இந்த அலமேலு திருந்தவே மாட்டா போல. அடுத்தவங்க கஷ்டப்பட்டா எப்படிதான் சந்தோஷப்பட மனசு வருதோ. ம் அதை மட்டும் பத்து முறுக்கு கேட்கட்டும், இவளுக்கு மூஞ்சி எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம்.
சொல்லுங்கக்கா, இன்னைக்கு எத்தனை? பத்து முறுக்கா அஞ்சு முறுக்கா? அடடா, அதெல்லாம் கிடையாது, எனக்கு ஐம்பது முறுக்கு வேணும்.
ஐம்பது முறுக்கா?
ஐம்பது முறுக்கு மட்டும் இல்லை, ஐம்பது அதிரசம், அதுவும் இன்னைக்கு இப்போவே வேணும். அதெல்லாம் தாராளமா இருக்கு. ஏன்னா இது என் அண்ணன் மக நேற்று உங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போன முறுக்கு கொடுத்தனா அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறா, அதான் தீபாவளிக்கு பலகாரம்லாம் கொடுத்து அனுப்பலான்னு உங்கள்கிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தேன் அக்கா. அதுக்கு என்ன, நம்ம கிட்ட இல்லாததா வாங்கி தாராளமா கொடுத்து அனுப்புங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுக்கும் நூறு முறுக்கு நூறு அதிரசம் வேணும். அதையும் நான் இப்பயே சொல்லிட்டேன், இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல கொடுத்துருங்க.
ஆமாம் ஆண்டி, உங்கள் முறுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அப்படியா கண்ணு? சரி சரி, நீ எடுத்துட்டு போமா.
ஊரில் இல்லாத முறுக்கு இவ மட்டும் தான் விற்கிறா பாரு. முன்ன பின்ன முறுக்கு தின்றதா தெரியும். இதெல்லாம் ஒரு முறுக்கான். ச்சே, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்து. ம் இதை பார்க்க வேணாம் இங்கே வந்தேன்.
ம் அக்கா சத்து இருங்க, முறுக்கு போட்டு எடுத்துட்டு வர சொல்றேன். சரி மல்லிகா, சாயங்காலத்துக்குள்ள வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தா சரி. என் மருமக சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் பஸ் ஏறுறா, அதுக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துருங்க சரியா? சரிக்கா. இந்த ரூபாயை வாங்கிக்க, இந்த ஐம்பது முறுக்கு ஐம்பது அதிரசத்துக்கு இது. மேற்கொண்டு நான் எங்க வீட்டுக்கு வாங்குறத வாங்குறப்ப ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன் சரியா? எக்கா பரவாயில்ல, முறுக்கு கொடுத்துட்டே வாங்கிக்கிறோம். இருக்கட்டும் அத்தா, வையி, நமக்குள்ள என்ன முறுக்க நல்லா சுட சுட போட்டு வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருங்க சரியா? அதெல்லாம் தாராளமா கொடுத்துட்றோம்க்கா. இந்தாங்க பணத்தை வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ்க்கா. இதுல என்ன இருக்கு, முறுக்கு நல்லா இருக்க போய் தானே தேடி வந்து வாங்குறோம். சரி அப்ப நாங்க வரோம் மல்லிகா.
Bye aunty.
வாங்கக்கா வாயா. ஏண்டி உமா சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு பல்க் ஆர்டர் வந்திருக்கே. ஆமாக்கா, அப்ப மதியம் ஒரு ஈடு போட்டுடலாம். ஆ சரிக்கா வாங்க. அட வசந்தி, போற போக்க பார்த்தா நம்மளும் தொழிலதிபர் ஆயிடுவோம் போலயே. ம் கண்டிப்பா. இனிமே நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பிள்ளை குட்டிகளுக்கு நீ நினைச்சு செய்யலாம் போ. பிள்ளைங்க கேட்ட மாதிரியே துணிமணி எல்லாம் இந்த தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தரணும். ம் அதெல்லாம் கவலை விடு. தாராளமா கடனே வாங்காம நம்ம சொந்த காசுல நம்ம உழைப்புல நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு வேணுங்கிறத செஞ்சிருவோம். ம்.